2021ஆம் ஆண்டு 6ஆம் மாதம் 21ஆம் தேதியன்று மட்டக்களப்பில் இராஜாங்க அமைச்சரின் வீட்டுக்கு முன்பாக தனது சகோதரன் படுகொலை செய்யப்பட்டதாகவும் இதற்குரிய விசாரணைகளில் தங்களுக்கு நம்பிக்கையற்ற நிலை காணப்படுவதாகவும் இது தொடர்பான உண்மையான விசாரணைகளை புதிய ஜனாதிபதி முன்னெடுக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் உறவினர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
2021ஆம் ஆண்டு 21ஆம் தேதி இந்த மகனை கொலை செய்யப்பட்டது. ஆனால் அவர் அமைச்சர் வீட்டில் அதில் நடந்தது. இதுக்கு ஒரு நீதியும் வழங்கப்படுவதில்லை. அவர் ஆள் பலத்தையும் பணப்பலத்தையும் வச்சு அவர் எங்களை தோக்கடிச்சிட்டார். அடுத்தது அவருக்கு ஏசி குளர்னு சொல்லி அவர் எங்களை கொண்டு மாதம் வழக்கு போட்டு இன்னைய பிடிச்சி அடைச்சி அவர் எங்களை பிள்ளைகளை வந்து புனைய எடுத்தது. இந்த மகனை கொண்டு வந்து அவன் கூலிப்படையில் அவர் ஆக்களில் வச்சு தான் இந்த மகனுக்கு இவ்வளவு நடந்தது. ஆனால் இந்த மகனை கொலை செஞ்சதுக்கு தண்டனை அவனுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும். அடுத்தது ஜனாதிபதி வந்திருக்க நம்பிக்கையோடு நாங்கள் இதுக்கு கொண்டு இறங்குறோம்.
அமைச்சர் வீட்டுக்கு முன்னுக்கு படுகொலை நடந்தது. இதை அவர் அமைச்சர் பலத்தை வச்சு எங்களுக்கு எல்லாத்தையும் மூடி மறைச்சி ஆர்ப்பாட்டம் வேண்டி சொல்லி எங்களை பிடிச்சி அடைச்சி 3 மணிக்கு பிறகு புனைய பிள்ளைகள் வந்தால் புனைய எடுத்து மறுநாள் கொரோனாண்டி சொன்னார்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.